அண்ணன் ஒரே சமயத்தில் எத்தனை தண்டால் எடுப்பார்? Option A 10, option B 50, option C 100, option D 1000. சொல்லுங்க சின்ன தம்பி,
சொல்லுங்க மேடம்.
என்ன பதிலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இதுல எல்லாமே அண்ணன் பண்ணுவாரு. அதான் யோசிக்கிறேன் என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு.
சரி, உங்களுக்கு ஒரு லைஃப் லைன் ஆப்ஷன் இருக்கு, அதை வேணா யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஓ, அதெல்லாம் இருக்குதா மேடம்?
இருக்கு. நீங்க உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது கால் பண்ணி இந்த கேள்விக்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
ஆ, கால் பண்ணி தான் கேட்கணுமா? நான் இப்போ நேரில் போயிட்டு அண்ணனே அண்ணன் பார்த்து கேட்டு வந்துடுறேன்.
அப்ப நீ கிளம்பு, நாங்க வேற யாராவது வச்சு போட்டி நடத்துக்கிறோம். இந்த மாதிரிலாம் அதிக பிரசங்கத்தனம்லாம் பண்ணக்கூடாது.
இல்லை ma'am, sorry ma'am, sorry ma'am, sorry ma'am.
உன் ஃப்ரெண்டே உனக்காவது கால் பண்றேன்.
அவரும் தம்பி தான் அண்ணன்.
இரு. கம்ப்யூட்டர் ஜி, இவனோட ஃப்ரெண்ட் எவனோ ஒரு புறம்போக்கு இருக்கான், அவனை கால் பண்ணி தொலைங்க.
ஹலோ,
ஏய், எங்கடா இருக்க?
டேய் மச்சான் எங்க இருக்க?
நான் அந்த ஒரு அக்கா கூப்பிட்டுச்சுன்னு வந்தேன்டா.
அக்கா கூப்பிட்டுன்னு போயிடுவியா?
ஆமா,
என்னடா நீ?
டேய், நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன்னு தெளிவா சொல்றான் அவன்கிட்ட. அக்கா கூப்பிட்டுச்சுன்னு போயிருவியான்றான் அவன்.
சாரி சாரிக்கா, சாரிக்கா.
ஓ, டிவிக்கு போயிருக்கியா?
டிவிக்கு போயிருக்கேன்.
ஆ சொல்றா சொல்றா.
ஒன்றும் இல்லை, அந்த நம்ம அண்ணன் இருக்கார்ல,
ஆமா, நம்ம அண்ணன்டா.
இருடா, நம்ம அண்ணன் எத்தனை தண்டால் எடுப்பான்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு தெரியாத போல கேக்குறாங்க.
ஹலோ ஹலோ, உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
ஹலோ மேடம், உங்க வாய்ஸ் சோக்காவா இருக்கு மேடம்.
சொல்லுங்க. ரொம்ப நன்றி. சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
என் பேரு பெரிய தம்பி, பெரியதுரை மேடம்.
மேம், அதெல்லாம் இப்ப ரொம்ப முக்கியமா?
பெரிய தம்பி.
ஆன்சரை கேளுங்க.
சரி, இப்போ உங்க நண்பர் கிட்ட, உங்க நண்பர் சின்ன தம்பி கிட்ட கேட்ட கேள்வி.